களுவாஞ்சிக்குடி மாரியம்மன் கோயில் வீதியால் வரக்குள்ள ஒரு ஒரு மீன்கள் வளர்க்குற ஒரு இடம் ஒன்று எனக்கு கண்ணுக்கு தென்பட்டது. இப்போ அந்த இடத்தை பார்க்குறதுக்கு தான் நான் இப்போ உள்ளுக்கு போக போகிறேன். அந்த மீன் தொட்டி வளர்க்குற இடம் வந்து உள்ளுக்கு தானே இருக்கு. என்ன எங்கே இருக்கு? பின்னுக்கு இருக்கேனே.
காட்டுங்க சார்.
அப்போ இந்த வீட்டில் ஒரு பகுதியில் குடியிருக்கிற இவர்கிட்ட கேட்குறேன். அவர் தான் கொண்டு எனக்கு காட்ட போகிறாரு.
என்ன என்ன
ஆ அவர் வந்து காட்ட போகிறாரு அந்த இடத்த. இப்போ எப்படி என்றாலும் இப்போ நான் போகிறேன், என்னென்ன மீன்கள் வளர்க்குறாங்கன்ற டீட்டெயில்ஸ் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் ஏதோ இந்த பரக்குள்ள அழகான கரும்பு தோட்டமும் ஒன்று இருக்குது. இந்தியாவில் வாழைத்தோட்டம். இந்த இது யாருக்கு சொந்தமானது?
ராஜேந்திரன் ராஜேந்திரன் நம்ம பழக்கடை வச்சுக்க.
பழக்கடை ராஜேந்திரன். அவர் தான் இந்த விளவு இந்த மீன் இதெல்லாம் அவர் தான். என்ன ஆ பழத்தடை ராஜேந்திரன் என்ன? Right right. அவர் பெரிய வர்த்தகர், பாரி ஒரு வர்த்தகர் அவர். அவர் தோட்டத்திலான் அவர் வீட்டு இதில் ஒரு பகுதியிலான் இந்த இதை கண்டு தான் நான் இப்போ உள்ளுக்கு வந்தேன். நல்ல தோட்டம். குடியிறக்குள்ளே இந்த மீன் தொட்டியை கண்டு தான் நான் இப்போ உள்ளுக்கு வரணும்னு யோசிச்சேன். அப்போ இதில் வந்து இது எவ்வளோ காலமாக வளர்க்காங்க? இது
அது ஒரு ஒரு வருஷத்துக்கு
எவ்வளோ விளங்கல?
ஒரு வருஷத்துக்குள்ளாரே ஒரு வருஷத்துக்குள்ளாரே
ஒரு வருஷத்துக்குள்ளே வளர்க்காங்க. என்ன அப்போ இதை மெயின்டைன் பண்ணுறாரு.
அவே தான் அவே தான் எல்லாம் அவே தான்.
அவங்க வந்து இப்போ இதுக்கு தீனிகள் போடுற அவங்க வந்து போடுவாங்க. எப்போ எப்போ போடுவாங்க?
காலையில் போட்டுட்டு போயிட்டேன். இனி பின்ன காலையில் போட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ காலையில் போட்டுட்டு போயிட்டார்.
இனி பின்ன வருவாங்க. ஓ
இப்போ நீங்கள் சொல்லலாம் தானே, காலையில் போட்டுட்டு போயிட்டார், பின்னர் பெறுவாரா?
பின்ன வருவாங்க.
அப்போ நீங்கள் அந்த வீட்டில் அங்கால பக்கத்தில் இருக்கிற அந்த உளவில் இருக்கிற இப்போ காலையில் தீனை போட்டுட்டு போயிட்டார், இனி பின்னர் வந்து போடுவாங்க.
ஓ அங்கே ஓ பின்ன வந்து போடுவாங்க.
இப்போ இதுக்குள்ளே மீன் இப்போ தற்போதைக்கு அறுவடை மீனெல்லாம் பிடிக்கிறதா?
பிடிச்சாச்சு. இப்போ திருப்பி குஞ்சு விட்டுருக்காங்க.
குஞ்சு மீன் குஞ்சு தானே விட்ற?
ஓ குஞ்சாம
ஆ என்னென்ன இப்போ குஞ்சு?
கோல்டன் அது மட்டும்தான் அது மட்டும் மட்டும்தான் முதல்ல மட்டும்தான்.
கோல்டன். வேறு கோல்டன் மட்டும்தான். கோல்டன் மீன் மட்டும்தான். முதல்ல போட்டிருந்தாங்க. முதல்ல எத்தனை மட்டும் போட்டிருந்தாங்க?
ஒரு நானூறு குஞ்சு அப்படி ஆகிட்டு.
நானூறு குஞ்சு போட்டிருந்து பெருத்தது. அது பெருத்து விற்று ரெண்டா ஒரு கிலோ பிடி விற்பாங்க.
ஓ விருத்து விட்டோம். அது
அது சரியாத நிறைய
ஓ நிறைய இல்லை, ஒரு அளவில் பிடி விடும்.
என்னக்குள்ள
ஒரு முப்பது கிலோ இருபது கிலோ அப்படி பிடிக்காம
முப்பது கிலோ இருபது கிலோ எத்தனை ஒரு எவ்வளோ கால இடைவெளி இல்லை.
மூன்று மாதம் நாலு மாதம்
நான் மூணு பதினாலு மாதத்துக்கு ஒரு தடவையில் முப்பது கிலோ நாற்பது கிலோன்னு பிடி விடும். என்ன நல்ல பிடி.
என்ன கொடை கொடுக்க முடியல.
அப்போ மீன் குஞ்சியாக போட்டிருக்காங்க. இந்த முறையும் கோல்டன் தான் போட்டிருக்காங்க.
ஓ
கோல்டன் மீன் குஞ்சியாக போடப்பட்டிருக்குது. அப்போ இதுக்கு என்ன செய்யிருக்கிறாங்கண்டா, இந்த இடத்தை அழகாக தோண்டிருக்காங்க. முதல் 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 வந்து தோண்டப்பட்டிருக்கு. என்ன இதே தம்பி இந்த வலை போடுற மேலே
இந்த குருவிகளுக்காக கொக்கு அதுகளுக்காக கொக்கு ஆலா
ஆ விளங்கல அதாவது இது நான் பார்க்குற மற்ற இடங்களை விட இந்த மீன் தொட்டியில் வந்து மேலே வலை போடப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே திக்கோடையில் ஒன்று பார்த்து நான் வந்து அது மாதிரி நான் இந்த மீன் தொட்டியில் மேலே வலை போட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த வலை போடுற?
இந்த கொக்கு சாமான்கள் இறங்கி மீனை பிடிக்காம இருக்கிறதுக்கு.
கொக்கு ஜாமான் மீனை பிடிக்காத, அதாவது பறவைகள் மீனை பிடிக்காமல் இருக்கிறது தான் இதை போட்டிருக்காங்க.
பிடிக்காம இருக்கிறது. பாரு பிடிக்காம.
என்ன ரைட்.
ஓ
இப்போ இது அங்காலையும் இருக்கா?
இல்லை இல்லை, இது மட்டும்.
இதான அங்கால துண்டு
எது இந்த பழம் தான்.
இல்லை. இப்போ இந்த மீன் தொட்டி இப்படியே போகுது. என்ன
ஓ இன்னைக்கு இந்த பழத்துக்குள்ள இந்த சரவாண்டுக்குள்ள
உழவுக்குள்ளேயும் தான் மீன் தொட்டி. எவ்வளோ ஆழம் இருக்கும்?
அதுக்கு ஒரு பத்தடி கிட்ட நாய்.
பத்தடி கிட்டே இருக்கும். என்ன ஆழம்? இதில் மற்ற பக்கத்துலேயும் என்ன தென்னை மரம் அழகாக வச்சிருக்குது. இதில் நல்லா அந்த மழை காலத்துல நல்லா தண்ணி நிற்கும். என்ன இந்த தென்னைகளுக்கு இந்த நீர் பிரச்சனையே வராது வராது.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படியே வந்து சுற்றி பார்க்கக்குள்ளே வீதி போல் அமைக்கப்பட்டிருக்குது. அமைக்கப்பட்டாலும் வேறு ஒரு இந்த ராஜேந்திரம் என்ன அவர் பேர், பழக்கடை ராஜேந்திரம் தான் சொல்லுவாங்க.
ஓ ராஜேந்திர.
என்ன ஆனால் பாரிய ஒரு பெரிய ஒரு வர்த்தகர், களுவாஞ்சிக்குடியில் ஒரு பிரபல்யமான ஒரு வர்த்தகர். அவர் நல்லாக, அதாவது அவருக்கு ஒரு பொழுதுபோக்காக தான் செய்திருக்கிறார் நினைக்கிறேன். அவர் இருமருங்கிலும் அழகிய தென்னை மரங்கள், அதோடு சேர்த்து இங்கால மேலே நெட் போட்டு மூடப்பட்ட அவருடைய தோட்ட அவருடைய மீன் வளர்ப்பு திட்டம், நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டம். அப்போ அது அந்த போக்குல அழகாக இருக்குது. வந்து நல்ல முறையில் செயற்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் அந்த கோல்டன் மட்டும் இருக்கு
அவர் அதைத்தான் விட்டுருக்காரு. நீ அடுத்தடுத்த கட்டத்தில் மாற்றி விடுவாங்க.
பிள்ளைங்களுக்கு இப்போ?
இப்போ இது விட்டுருக்காங்க, அடுத்தடுத்த கட்டத்தில் வர்றதுல மாற்றி விடுவாங்க.
ம் மாட்டி விடுவாங்க. என்ன பிரமாண்டமான ஒரு மீன் வளர்ப்பு திட்டம். அடுத்தது வந்து இப்போ நீங்கள் வந்து முதல் நான் நினைக்கிறேன், நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இதுக்கு முதல் நீங்கள் மேசனாக இருந்த நீங்கள் என்ன?
ம் ஓ இப்போ காலையில் காலையில் போரில் வேலை
ஆ கால் மேலே மேன் மேசன் வேலைக்கு போகல.
போரில் விரிச்சு
நான் நினைக்கிறேன் உங்க கூட நீங்கள் இருந்த வீடு ஒன்று எனக்கு ஞாபகம், அந்த செல் விழுந்து எவ்வளோத்தது?
நம்மளை சக்கரத்தை வீதி அது.
ஓ ஆ சக்கரத்தார் வீதியில் செல் விழுந்ததில் வீடு பாதிக்கப்பட்ட நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தா நீங்கள் பைப் இருந்தால் அப்போ உங்களுக்கு மட்டும்தானே காயம்?
ஓ நானும் போய் இல்லை வைஃப் சேர்த்துட்டேன்.
ஆ பைப் சேர்த்துட்டா.
ம்
அதாவது சக்கரத்தார் வீதியில் அதாவது செல்விலேருந்து மனைவி இறந்துட்டா நீங்கள் மட்டும் காயத்தோட தப்புன்னு.
நானும் மகளும் இருக்கோம். மகள் இப்போ கேம்பஸ் படிக்கவும்.
மகள் கேம்பஸ் படிக்கா. எத்தனையாம் ஆண்டது?
அது ரெண்டாயிரம் ஆண்டு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமா ரெண்டாயிரத்தி ஒன்றா?
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
ரெண்டாயிரம் ஆண்டு காலம். எனக்கு ஞாபகம் அது ஆரம்பம்.
ரெண்டாயிரம் ஆண்டு
நான் ஊடகத்துக்கு பிரவேசித்த ஆரம்ப காலம்.
ஆரம்பம்.
அதில் செல்விலேருந்து மனைவி இறந்துட்டா.
ம்
மகள் வந்து கேம்பஸில் என்ன படிக்கிறா?
இப்போ வந்து ஆர்ட்ஸ் படிக்கிறோம்.
ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில் மகள் இருக்கிறா. மற்றது நீங்கள் வந்து அதுக்கு பிறகு மேசம் வேலைக்கு போகல.
இல்லை ஒரு வேலைக்கும் போகல.
இப்போ மனைவி இறந்ததுக்கு நட்ட வீடு எல்லாம் தந்தவங்களே?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ அதாவது சக்கரத்தார் வீதியில் இருக்கிற சக்கரத்தார் வீதியில் இருக்கிற உங்களுக்கும் மனைவி இறந்தும் நட்ட வீடு தரல, இதுவரையில் தரல.
ஓ ம் ஒன்றுமே இல்லை.
ஆ
எல்லாம் நம்மளோட ஜிஎஸ் மேட் எல்லாம் கொடுத்தான்.
ஆ ஒன்றுமில்லை.
உண்டு.
தனி இதில் வரக்குலாம் கடும் ஆசையாக கிடக்குது.
ஓ வாங்க முறை ஒரு நாளைக்கு ஆறு
அதாவது அழ அழகான கரும்பு தோட்டம் இருக்குது.
முப்பது வாங்க.
அழகான கரும்பு தோட்டம். அதே நேரத்தில் இங்கே மீன் வளர்ப்பு திட்டம், பாரிய மீன் வளர்ப்பு திட்டம்.